கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த பாடுகளும் வேதனைகளும் யாருக்காக? நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தானே தன் சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாகவே அவரால் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும், அவரை குறித்து சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் அது நிறைவேறும்படியாகத்தான் தேவன் அவரை இந்த பூமிக்கு அனுப்பினார். அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்தவர் அல்ல, மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் சதா காலமும் நான் ஜீவிக்கிறேன் என்று சொன்னவர் அவர் இன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மீண்டுமாய் அவர் வரப்போகிறார். அவர் தன் வாழ்ந்த நாட்களிலே சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனமும் இன்றைய நாள் வரைக்கும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும், பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களும் உண்டாகும், இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் வருவேன் என்று சொன்ன காரியமும் நிறைவேறத்தான் போகிறது. அருமையானவர்களே, பரிசுத்த வேதத்திலே சொல்லப்பட்ட அநேக சாட்சிகள் உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் வாழ்ந்த நாட்களிலே செய்த அற்புதங்களிலே ஒன்று, பர்திமேயு என்கிறதான ஒரு குருடன் இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கூப்பிட்டான். இயேசு அவனை தன்னிடமாய் அழைத்து வர சொன்னார். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் ஆண்டவரே. அவனுடைய கண்களை தொட்டு அவனுக்கு பார்வையை கொடுத்தார். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றித் திரிந்தார். ஒருவேளை அந்த பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, ஒருவேளை பாவத்திலே சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பாயானால் உன்னை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நீக்கும்படியாகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் மரித்தவராக பார்க்க வேண்டியதல்ல. அவர் மரணத்தை வென்று உயிரோடு கூட எழுந்தவராய் ராஜாதி ராஜாவாய் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அருமையானவர்களே, அதோடு கூட மாத்திரமல்ல, வெளியிலே சொல்ல முடியாத எத்தனையோ வியாதிகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக மருத்துவர்களிடம் சென்றும் குணமடையாமல் இயேசுவை தேடி ஓடி வந்தாள். யாருக்கும் சொல்ல முடியல. ஆனா அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகம் பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு கூட அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் வல்லமை புறப்பட்டது.
ஒருவேளை இந்த இடத்துல அநேகர் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். வெளியிலே சொல்ல முடியாத எத்தனையோ வேதனைகளோடு பாடுகளோடு கூட உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுவீர்களானால் மெய்யாகவே இயேசு உங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்ட ஒரு சகோதரி, அநேகர் சொன்னார்கள், எங்களுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இவள் கையும் களவுமாக பிடிபட்டால் இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி மோசே எங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுத்திருக்கிறார் என்று. ஆனாலும் இயேசு எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் அவளை மன்னித்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை விட முடியாத பாவத்தில் இருக்கிறாயா? எத்தனையோ முறை நான் முயற்சி செய்து தோற்று போன நிலையில நின்று கொண்டிருக்கிறாயா? இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஜனமே, உன்னால விட முடியாத எந்த பாவமா இருந்தாலும் இந்த இரவு இயேசுவே எனக்குள்ள வாரும், என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி நீ கூப்பிடுவாயானால் இயேசு உன்னை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, என் இயேசு நீதி உள்ள நியாயாதிபதி. இந்த பரிசுத்த வேதத்தை பிரசங்கிக்கிற என்னுடைய வாழ்க்கையில தவறு செய்தாலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தவறு செய்தாலும் அவருடைய நீதி நீதிதான். பரிசுத்த வேதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் இதோ என்னோட கூட வருகிறது என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நீ யாராய் இருந்தாலும் தேவனுடைய நீதி நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. இதற்கு ஒரே வழி, பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். என் ஆண்டவர் வாழ்ந்த நாட்களிலே சொன்னார், ஒருத்தன் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. ஜலத்தினால ஆவியினால பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே நுழைய முடியாது என்று சொல்லி. அருமையான சகோதரா, அருமையான சகோதரியே, உனக்கு மறுபடி பிறந்த அனுபவம் இருக்கிறதா? இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஜனமே, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டால் மாத்திரமே தேவன் வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும். என் இயேசுனுடைய வருகை எப்படி இருக்கு தெரியுமா? ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். உயிரோடு இருக்க நாமும் மறுரூபமாகி அவரோடு கூட எதிர்கொண்டு போவோம் என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவரை குறித்து சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இனி காலம் செல்லாது.